டிசம்பர் மாதம் பதினேழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி இரண்டு ஒன்று. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. தருமையான காலை வேளைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்தி என்றும் எப்போதும் உமக்காக நாங்கள் வாழும்படியாக நீர் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே, திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய ஆசிரை பெற்று எப்போதும் கடவுளுக்கு சொந்தமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி கூறுகின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி. எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் இந்த நாளை காணவில்லை ஆண்டவரே, இந்த உண்மையான உடல்நிலையை அவர்கள் அனுபவிக்கவில்லை. உற்றார் உறவினர் ஒன்றுமில்லாமல் வழியோரங்களில் தெரிந்து கொண்டிருக்கின்ற மக்களை ஆண்டவரே நீரே ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுக்கு நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களை மீட்டருளும். இந்த உலகத்திற்கு நீர் பிறந்தது ஆண்டவரே, மனிதனாக ஆண்டவரே உருவெடுத்தது எங்களை போன்ற மக்களை ஆண்டவரை விடுவிப்பதற்காக. ஆண்டவரே, யாருமே நிலையாத மக்களை நீ நினைப்பதற்காக, அவர்களுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்காக இயேசுவே, அப்படியாக இயேசுவே நீரே அவர்களை பாதுகாத்து பராமரித்தருளும். என்றும் எப்போதும் கடவுளுடைய பரிசுத்தத்தை நாங்கள் உணர்ந்து அதன்படி நாங்கள் வாழுவதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். உம்மையே நாங்கள் தகுதியாக ஆண்டவரே நீர் எங்கள் உள்ளத்தில் பிறப்பதற்கு நீர் ஆண்டவரே உதவி செய்தருளும். எங்களுடைய பொறாமை, போட்டி எல்லாவற்றையும் நாங்கள் மறந்து தகப்பனே, கடவுள் ஒருவரே எங்களுடைய செல்வம், கடவுள் ஒருவரே எங்களுக்கு துணை, அவர் ஒருவரே எங்களுடைய சொத்து என்று நாங்கள் வாழ்வதற்கு எங்களையே முழுமையாக விட்டு கொடுக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றி அருளும் அப்பா. இன்றைய நாளில் நோயினால் அவதிப்படுகின்றவர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பல விதங்களில் ஆண்டவரே பிரச்சனைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நிறைய ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை மகிழ்ச்சியோடு அவர்கள் கொண்டாடுவதற்கு நீரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே எல்லா விதங்களிலும் அவர்கள் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தலும் நல்ல ஒரு தொழில் வளத்தை கொடுத்தலும் அப்பா. உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தலும். அவர்கள் இருக்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றும் நன்முறையில் நடப்பதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து நீரே அவர்கள் எல்லா விதத்திலும் அவர்களுக்கு எல்லா வேலைகளையும் சரியாக செயல்படுவதற்கு உதவி செய்தருளும். இப்படியாக எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.